உயிருள்ள ஆட்டை கொண்டு வந்து அண்ணாமலை படத்துடன் இணைத்து தேசிய நெடுஞ்சாலையில் அதன் தலையை வெட்டி வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட திமுக மற்றும் கூட்டணி கட்சியினருக்கு பிஜேபி சார்பில் கடும் கண்டனம். உரிய நடவடிக்கை மேற்கொள்ள காவல்துறையிடம் புகார் அளித்துள்ளதாக பிஜேபியின் சி நரசிம்மன் ஓசூரில் பேட்டி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பிஜேபியின் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தலைவர் எம் நாகராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கிருஷ்ணகிரி மக்களவைத் தொகுதி பிஜேபி வேட்பாளரும் மாநில செய்தி தொடர்பாளருமான சி நரசிம்மன் பங்கேற்றார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நரசிம்மன், நடைபெற்று முடிந்த மக்களவைத் தேர்தலில் கிருஷ்ணகிரி மக்களவைத் தொகுதி வேட்பாளராக போட்டியிட்ட தனக்கு இரண்டு லட்சத்தி பனிரெண்டாயிரம் வாக்குகள் அளித்த வாக்காளர்களுக்கும் எதிர்கா எதற்காக கடுமையாக உழைத்த பிஜேபியினர் உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். அண்மையில் வாக்கு எண்ணிக்கையின் பொழுது திமுக கூட்டணி வேட்பாளர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த கோபிநாத் முன்னிலை வகித்து வெற்றி பெற்றார் என்ற செய்தி அறிவிக்கப்பட்டது. அந்த சமயத்தில் ஊத்தங்கரை அருகே உள்ள பையூர் கிராமத்தில் தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் உயிருள்ள ஒரு ஆட்டை கொண்டு வந்து அதற்கு அண்ணாமலை படத்தை இணைத்து அந்த ஆட்டின் தலையை துண்டாக வெட்டியதுடன் அப்பொழுது பிரிட்ட இரத்தத்தை துளிகளை படத்தின் மீது தெளித்து அண்ணாமலை பலிகடா ஆடு வெட்டி சாய்க்கப்பட்டது என முழக்கமிட்டவாறு சில வெற்றியை கொண்டாட்டும் விதமாக மேற்கண்ட செயலில் வீடியோவாக பதிவிட்டு சமூக வலைதளங்களில் வைரலாகி அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த வன்முறை செயலை பிஜேபி வன்மையாக கண்டிப்பதுடன் இதுபோன்ற அநாகரிகமான செயல்பாடுகளில் ஈடுபட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க காவல்துறையினரிடம் புகார் அளித்துள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் வாக்கு எண்ணிக்கையின் போது அதிமுக வேட்பாளர் உட்பட அவர்களது கட்சியினருடன் நேரில் பேசிய பொழுது அவர்கள் தாங்களுடன் கூட்டணியில் இல்லாத போனது மிகப்பெரிய தவறு என்பது உணர்ந்து பேசினார். அப்போது அண்ணாமலையும் மோடியையும் அமித்ஷா அமித்ஷாவையும் பிஜேபியையும் அவதூறாக விமர்சித்து செய்தியாளர்களை செய்தி பரப்பியது அதிமுகவினர் என்றும் கூட்டணியை விட்டு செல்ல நிர்பந்தித்தது பிஜேபி இல்லை என்றும் தெரிவித்தார். கூட்டணியில் இருந்து விலகிச் சென்றது அதிமுக தான். எனவே எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை தலைமையில் பிஜேபி கூட்டணி அமைத்து அதிமுக வெற்றி பெறுவதற்கு நாங்கள் நிச்சயமாக காத்திருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்வதாக அவர் தெரிவித்தார். பேட்டி சி நரசிம்மன், பிஜேபி கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதி வேட்பாளர். செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
முதலிலே நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலே கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியிலே பாரதிய ஜனதா இயக்கத்திற்கு தாமரை சின்னத்திற்கு ரெண்டு லட்சத்தி பதினைந்தாயிரம் வாக்குகளை பெற்றுக் கொடுத்த வாக்காளர் பெருமக்களுக்கும் இயக்கத்தினுடைய நண்பர்களுக்கும் கூட்டணி இயக்கத்தினுடைய நண்பர்களுக்கும் தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் அத்தனை பேருக்கும் பாரதிய ஜனதா இயக்கத்தின் சார்பாக எங்களுடைய நன்றி கலந்த வணக்கங்களை பொற்பாதங்களை வணங்கி வைக்கிறோம். இன்றைய செய்தியாளர் சந்திப்பு என்பது மிக முக்கியமாக கிருஷ்ணகிரி அடுத்த பையூர் பகுதியிலே ஒரு தேசிய நெடுஞ்சாலையிலே ஒரு ஆட்டை கொண்டு வந்து நெடுஞ்சாலை நடுப்பகுதியிலே மையத்திலே வைத்து அண்ணாமலையுடைய படத்தை அதில் இணைத்து அந்த ஆட்டுக்குட்டியை வெட்டி அந்த இரத்தக்கரையோடு தலையை வைத்து சென்ற செய்தியையும் படத்தையும் இன்றைக்கு நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்தியா முழுவதும் அது சென்று உலகத்தினுடைய இருக்கக்கூடிய சேனல்கள் இன்றைக்கு வந்துவிட்டது. இவ்வளவு ஒரு கேவலமான நிலைமையை ஒரு அரசியல் சக்தி என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டின் ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த இயக்கத்தில் இருப்பவர்கள் எடுத்திருப்பது செய்திருப்பது மிக கேவலமான அநாகரிகமான செயல் மட்டுமல்ல, மனித குலத்திற்கும் ஒரு வாழ்வியல் முறைக்கும் எதிரானது என்பதை இங்கே கண்டிப்பாக கண்டித்து பாரதிய ஜனதா இயக்கம் வன்மையாக இதை கண்டிக்கிறது. டெல்லிக்கு சென்றிருந்த முதல்வர் இதை அறிந்தாரோ இல்லையோ, அவர்கள் தேர்தல் இங்கே வென்றாலும் டெல்லியிலே ஆட்சிக்கு வர முடியவில்லை என்ற ஆதங்கத்திலே எல்லா தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த எம்பிக்கெல்லாம் இந்த மந்திரி அந்த மந்திரின்னு நேற்று வரைக்கும் சொல்லிட்டு இருந்த கனவெல்லாம் போனதனுடைய வெறுப்புல அந்த கட்சியில் இருக்கக்கூடிய சில கேடு கெட்டவர்கள் இது போன்ற அயோக்கியத்தனமான காரியத்தில் ஈடுபட்டிருக்கார்கள். அதற்கு எங்களுடைய வன்மையான கண்டனத்தை நாங்கள் இங்கே தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பதான் நான் வந்து காவேரிப்பட்டினம் போலீஸ் ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டர் பாலாஜியை கூப்பிட்டு சொன்னேன், நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கார். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக அங்க ஒரு நூறு பேர் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார்ந்து உடனே எஃப்ஐஆர் போடணும்னு கேட்டிருக்காங்க. மலையூர் பையூர் மலை பையூர் ரெண்டு ஊர்ல இருந்து இந்த கேவலமான வேலையை பண்ணியிருக்காங்க. அது போலவே எஸ்பிக்கு இப்போதான் பேசினேன். அவர் ஏடிஜிபி மீ வன்முறையிலே நம்பிக்கை கொண்ட ஒரு கட்சி. அவர்களுக்கு மாற்று பாதையே தெரியாது. அவர்கள் அந்த காலத்துல எல்டிடி காலத்திலிருந்து இன்ன வரைக்குமே அந்த வன்முறையும் அராஜகத்தனமான கலாச்சாரத்தையும் அரசியலில் வைத்து பிழைப்பு நடத்துபவர்கள். அவர்கள் இதை செய்திருப்பது, இந்த நேரத்தில் செய்திருப்பது மிகப்பெரிய ஒரு அசிங்கமான ஆச்சரியத்தை உண்டாக்கியது.
ஒரு நாகரிகமான சமுதாயத்திலே மக்கள் வாழக்கூடிய பகுதியிலே நெடுஞ்சாலை பகுதியில் இதை செய்து இன்று தமிழகத்திற்கும் கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரியதொரு அவப்பெயரை உண்டாக்கி இருக்கிறது உலக அரங்கிலே என்பதை எண்ணி பார்க்க பார்க்கின்ற போது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களும் அந்த உயர் பதவியில் இருப்பவர்களும் குறிப்பாக இந்த மாவட்டத்திலே அந்த திமுகவை நடத்தக்கூடிய அந்த பொறுப்பாளர்களும் அவர்களுக்கு தலை குனிவாக இருக்கக்கூடிய இந்த செயலை கண்டிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவர்கள் சொல்லித்தான் இதை செய்ததாக கருத வேண்டியிருக்கும். ஆகவே அவர்களையும் சேர்த்து இந்த நேரத்திலே கண்டிக்க வேண்டியது நம்முடைய கடமை என்பதை இங்கே நான் சொல்லி காட்ட விரும்புகின்றேன் நண்பர்களே. இதுபோல் இனிமேல் தமிழ்நாட்டிலே தொடர்ந்தால் தலைவர் அண்ணாமலை ஏற்கனவே கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் சொன்னார், தைரியம் தான் ஏன் மேல கை வச்சு பாருங்கன்னு சொன்னார். அதை விட்டு போட்டு அவர் விரும்புற அவர் நேசிக்கிற ஒரு ஆட்டுக்குட்டியை போய் ரோட்ல நிறுத்தி ஒரே நேரத்துல வெட்டி, அதுல வேற சாதனை, ஒரே வெட்டுல வெட்டி தலையை தனியா எடுத்துட்டு போறது, இது ஒரு கேவலமான செயல். இந்த செயலை திமுக செய்திருக்க கூடாது, செய்ததை கண்டிக்கிறோம். அதற்குரிய தண்டனையை திமுகவும் அதனை சார்ந்த அந்த இயக்கத்திலே இந்த செயலை செய்த அவர்களுக்கும் காவல்துறை நிச்சயமாக உடனடி நடவடிக்கை நடவடிக்கை எடுத்து தண்டிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது என்று சொன்ன போதெல்லாம் பல பேர் நம்பவில்லை. இப்ப பாருங்க, தமிழ்நாட்டுல நடு ரோட்ல அண்ணாமலையை வெட்டுறதாக நினைச்சு ஆடை வெட்டுறான். நாளைக்கு வேற யார் வேணாலும் நினைச்சு என்னத்தை வேணாலும் வெட்டுவான். ஆக இந்த வெட்டுக்குத்து கலாச்சாரத்திற்கு ஒரு வன்முறைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் அது தமிழ்நாட்டிலே பாரதிய ஜனதா இயக்கத்தின் ஆட்சி அண்ணாமலை தலைமையிலே வருகின்ற போதுதான் அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்பதை இங்கே நான் குறிப்பிட்டு காட்ட விரும்புகின்றேன். யாரும் இதுவரை அரசியலே செய்யாத ஒரு கேவலமான கீழ்த்தரமான செயலை திமுக கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே பையூரிலே நடு தேசிய நெடுஞ்சாலை அரங்கேற்றிருப்பது வெட்ககரமான செயல் என்பதை இங்கே நான் குறிப்பிட்டு காட்ட விரும்புகின்றேன். இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை, இப்போது நடவடிக்கை எடுப்பதாக போலீஸ் துறை சொல்லுகிறது. அப்ப ஆளை வெட்டினாலும் ஆடு வெட்டினாலும் இதுதான் கதி தமிழ்நாட்டில். அதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தவறாக திமுக கூட்டணிக்கு வாக்களித்த மக்கள் இன்றைக்கு இந்த அருவருப்பான செயலை பார்த்து தலைகுனிய வேண்டிய ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு திமுக உருவாகி இருக்கிறது. அத்தோடு அது முற்றுப்புள்ளி வைக்கவில்லை என்று சொன்னால் அதனுடைய எதிர்வினையை திமுக தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுவதுமே அதை சந்திக்க நேரிடும். ஏற்கனவே சதா சனாதானத்தை பற்றி தவறாக பேசிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டை விட்டு எங்குமே செல்ல முடியாத ஒரு நிலை உண்டாக்கினார். இன்றைக்கு அந்த நிலை வன்முறையை தூண்டியிருக்கின்ற திமுக செய்திருக்கிறது. அவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும், இல்லை என்றால் தண்டனைக்கு நிச்சயமாக ஆளாவார்கள் என்பதை இந்த நேரத்திலே உங்கள் மத்தியிலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
சார், இந்த பிஜேபியும் ஏடிஎம்கேவும் சேர்ந்து இந்த தேர்தலை களம் கண்டா திமுக நிறைய தொகுதிகளை இழந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி வேலுமணி சொன்னாரு. தமிழிசை சவுந்தரராஜன் கூட அதை வந்து ஆமா அப்படிங்கிற கருத்தை அறிவிச்சாங்க. வருங்காலங்களில் இந்த கூட்டணி எப்படி சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் எப்படி?
தலைவர் இதுக்கும் சேர்த்து விமான இடத்துல பதில் சொன்னாரு. கண் கெட்ட அப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்றாங்க அண்ணா திமுக. முந்தா நாள் ஓட்டு என்ற இடத்துல அத்தனை திமுக அண்ணா திமுக தலைவர்கள் என்ன சந்திச்சாங்க, இன்க்ளூடிங் வேட்பாளர் ஜேபி உள்பட. என்னோட அவங்க பேசின பேச்சாதான், தலைவரே தப்பாயிடுச்சு, இனிமேல் நம்ம ஒன்னா இல்லைன்னா உள்ளாட்சியில கூட காலி பண்ணிடுவாங்க போல இருக்கு, நாம ஒன்னா ஆகணும் அப்படின்னு பேசினாங்க. நான் சொன்ன அடிப்பட்ட அப்புறம் தானே உங்களுக்கு புத்தி வருது. உங்களை யாரு எங்க கூட்டணியிலிருந்து வெளியில போக சொன்னது? உங்களை யாரு மோடிக்கு எதிராக பேச சொன்னது? உங்களை யாரு அண்ணாமலைக்கு எதிராக பேச சொன்னது? நாங்க சொல்லியே, நீங்களா வெளியில போறீங்க, டெல்லியில ஒண்ணு சொல்றீங்க, சென்னையில ஒண்ணு சொல்றீங்க, அண்ணாமலை அசிங்கமா திட்டுறீங்க, பிஜேபி நோட்டா வாங்க முடியாது, நோட்டா கீழே சொல்றீங்க, இன்னைக்கு பிஜேபி இல்லைன்னா எங்களுக்கு வாழ்வு இல்லைன்னு சொல்றீங்க. இது இந்த நிலைமை உண்டாக்குவதற்கு அதிமுக தலைமைதான் காரணம், நாங்கள் காரணம் அல்ல. அவர்கள் தங்களை திருந்திக் கொள்ள திருத்திக் கொள்ள வேண்டும். மோடி அவர்களிடம் அமித்ஷாவிடம் சென்று இனிமேல் தமிழ்நாட்டிலே நாங்கள் உங்களோடு இருப்போம், எங்க அந்த தவறை செய்தார்களோ அந்த தவறை செய்தால் அவர்களே போய் தலைவரிடத்துல பேச வேண்டும். இப்போது உணர்ந்திருக்கிறார்கள், இதை முன்பே உணர்ந்திருக்க வேண்டும். தவறுதலாக காரியங்களை செய்துவிட்டு இப்ப வருந்ததுல எந்த பிரயோஜனம் இல்லை. தலைவர் அண்ணாமலை தெளிவாக இருக்கின்றார். நான் கூட நீங்க ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்ன செய்தியாளர் சந்திப்புல சொன்னேன், இந்த கே பி முனுசாமி அவர்கள் வாய் அதிகமாக பேசினால் தேர்தலுக்கு பின்பு அந்த கதியினுடைய அந்த கட்சியினுடைய கதி என்னவாகும் என்பதை ஓசூர் செய்தியாளர் கூட்டத்தில் சொன்னேன், பொறுத்திருந்து பாருங்கன்னு சொன்னேன். இப்பவும் அதான் சொல்றோம். இனியும் அவர்கள் உணர்ந்து திருந்தவில்லை என்று சொன்னால் அவருடைய கதி நிர்கதி தான் ஆகும். அதான் நானும் சொல்ல விரும்புறேன். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு சரியான பாதையில் சென்று கொள்கிறோம். அதுல யார் வேண்டுமானாலும் எப்போ வேண்டாலும் வரலாம். தலைவர் அண்ணாமலை ஏற்றுக்கொள்பவர்கள் தமிழ்நாட்டிலே, டெல்லியிலே இந்தியாவிலே மோடி ஏற்றுக்கொள்பவர்கள் யாராக இருந்தாலும் பிஜேபி தலைமை அவர்களை வரவேற்கும். ஆனால் அசிங்கமாக அண்ணாமலையை பேசிவிட்டு மீண்டும் ஒரு தவறை செய்து தொடர்ந்து செய்து அவர்கள் சென்றார்கள் என்று சொன்னால் இதை விட மிக மோசமான நிலையத்தான் அவர்கள் சந்திப்பார்கள். இப்போது உணர்ந்திருக்கிறார்கள். அந்த உணர்த்துதலை டெல்லியிலே சென்று அவர்கள் முடித்துக் கொள்ள வேண்டும்.
அப்படி என்று அப்படிதான் அந்த ஒரு வேலை நடக்க முடியும். இப்போ இதே நிலைமை நீடித்தால் அடுத்த தேர்தலிலே இருபத்தி ஆறிலே நிச்சயமாக அண்ணாமலை தலைமையிலே கூட்டணி ஆட்சி அமையும் என்பதை தலைவர் அவர்களே ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். அதை பொறுத்து கொள்ள முடியாத இவர்கள் தான் நாங்க அப்படியா இருந்தோம் இப்படியா இருந்தோம், நாலரை வருஷம் இந்த ஆட்சியை காப்பாற்றணுன்ற நன்றி விசுவாசம் இல்லாமல் மோடியை பற்றியும் அமித்ஷாவை பற்றியும் அண்ணாமலை பற்றியும் மிக கேவலமாக கிண்டலாக பேசியதோடு மட்டுமல்லாமல் எல்லா விதமான சோசியல் மீடியாக்களில் மீடியாக்களில் மிக கீழ்த்தரமான செய்திகளை எல்லாம் பரப்பினார்கள். இப்போது உணர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் உணர்ந்ததற்காக நான் சந்தோஷப்படுகிறேன். ஆனால் அண்ணாமலை தலைமையை அவர் ஏற்றுக்கொண்டு கூட்டணிக்கு வந்தால் அண்ணாமலை ஏற்றுக்கொள்வார். அண்ணாமலை ஏற்றுக்கொள்ளாமல் நாங்க தான் தலைவரே சொல்லி பேசிட்டு இருந்தாங்கன்னா நிச்சயமா தமிழ்நாட்டில் அது எடுபடாது. இது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நிகழ்வு. அண்ணாமலை தான் அடுத்த முதல்வர் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். எங்களை அவர்கள் ஏற்றுக்கொண்டால் தாராளமாக கூட்டணி வரலாம். எங்களுக்கு எந்த விதமான தவறாக நாங்கள் நினைக்கவில்லை. மறப்போம் மன்னிப்போம் என்று சொன்னவர் அண்ணாதுரை அவர்கள். அதை இங்கே நினைவுபடுத்தி இப்போதான் தெரிந்து கொள்ள வேண்டும். சேலத்தில் இருக்கின்ற எடப்பாடியார் தீர்த்து கொள்ள வேண்டும். இங்கு இருக்கின்ற கே பி முனுசாமி போன்றவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்டு இந்த நிலைமைக்கு இன்றைக்கு அவர் ஆளாகி இருக்கிறார்கள். அவர்கள் தங்களை தெரிந்து கொண்டால் நாட்டுக்கும் நல்லது, தமிழ்நாட்டுக்கும் நல்லது, கூட்டணிக்கும் நல்லது.